திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா NC Nadiya. So இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு நாகராஜ் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி சித்ரா அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா கோபிகா, தங்கச்சி முத்துமணி, தம்பி வீரமணி மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது உடையாளிப்பட்டி நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா இன்பிசியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு அன்பு அவர்கள் சார்பாகவும் அண்ட் அம்மா திருமதி ரம்யா அவர்கள் சார்பாக மற்றும் சித்தி கமலி அண்ட் லாவண்யா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா IT wing DMK 56வது ward MK Anand அவர்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ திரு ஆனந்த் அண்ணன் அவர்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது திருச்சி குணா அண்ட் ராகுல் ராஜசேகர் and special for PRB groups மற்றும் திருச்சி குணா தாயானூர் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு ஆனந்த் அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு பிரபாகரன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஒட்டன்சத்திரம் மேற்கு ஒன்றிய திமுக கழக உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றம் சார்பாகவும் அடங்காத அஜித் ஃபேன்ஸ் பழனி நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்ல ஆசையுடன் இன்று பிறந்தநாள் காணும் சம்பத் நகர் பகுதி செயலாளர் திரு விஜய் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது நண்பர்கள், உறவினர்கள் அண்ட் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அண்ட் தோழர்கள் சார்பாகவும் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஈரோடு தளபதி இந்திரன் அவர்கள் வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக தேச கட்சி மணப்பாறை ஒன்றிய செயலாளர் திரு MRK Muthusamy அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது மகாமுனி, தங்கப்பாண்டி, மதுக்குமரி, ரத்தினம், சக்திவேல், நம்பிக்கை, பிரசாந்த், திருமலை, சூர்யா ஆடியோ மற்றும் வீரமுத்திரையார் முன்னேற்ற சங்கம் சார்பாகவும் அண்ட் தம்பிதுரை அவர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.